இன்ஜினியரிங் படிக்கணும், B.E படிக்கலாமா இல்லை B.Tech படிக்கலாமா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பல மாணவர்களோட கன்ஃபியூஷன். B.E படித்தா வேலை கிடைக்குமா, B.Tech படித்தா வேலை கிடைக்குமா, எதுக்கு நல்ல வேல்யூ இருக்குது அப்படிங்கிறது பல மாணவர்களோட கன்ஃபியூஷன். இந்த கன்ஃபியூஷனுக்கெலாம் இப்போ ஒரு தெளிவான விடை கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ஆன்சர் கிடைக்கும். B E Bachelor of Engineering, B.Tech Bachelor of Technology ரெண்டுமே நாலு வருஷம் படிக்கிற யூஜி டிகிரி தான். சில பேர் சொல்கிறாங்க பி B.E வந்து ரொம்ப தியரிட்டிக்கலாக இருக்கும், B.Tech வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் நான் படித்த காலத்துலேருந்து அப்படிலாம் பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது, ரெண்டுக்குமே ஒரே சிலபஸ் தான் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the காலேஜில் அப்படியே காப்பி பேஸ்ட் தான் பண்ணியிருப்பாங்க. இந்த கோர்ஸ் நேம் வந்தது பிரிட்டிஷ் எஜுகேஷனல் மாடலிருந்து தான். பிஇங்கிறது யூகே மாடலை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியும் பிடெக்குங்கிறது அமெரிக்கன் மாடலை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியும் வந்தது. அதனால தான் இன்றைக்கும் ஐஐடி அண்ட் எம்ஐடியில் மேக்ஸிமம் B.Tech கோர்ஸை ஆஃபர் பண்ணுறாங்க. நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் மோஸ்ட்லி வந்து யூகே மாடலை பேஸ் பண்ணியிருக்கனால B.E கோர்சஸை மேக்ஸிமம் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இது நேமிங் கன்வென்ஷன் தான் தவிர எஜுகேஷன் வேல்யூவில் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. தமிழ்நாட்டில் எண்பது சதவீதமான இன்ஜினியரிங் காலேஜ் B.E course தான் ஆஃபர் பண்ணுறாங்க. முக்கியமாக அண்ணா யூனிவர்சிட்டி அங்கீகரிக்கப்பட்ட காலேஜஸ் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா B.E course தான் ஆஃபர் பண்ணுறாங்க. இதுவே டீம்டு யூனிவர்சிட்டியான எஸ்ஆர்எம் அண்ட் விஐடி போன்ற டீம்டு யூனிவர்சிட்டிஸ் வந்து மேக்ஸிமம் வந்து B.Tech கோர்சஸ் தான் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் என்ன கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறது கேட்குறத விட எந்த காலேஜில் படித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நீங்கள் கேட்கணும். சிலபஸ்ன்னு பார்த்தோம்னா B.E course வந்து இன்ஜினியரிங் கான்செப்டில் டீப்பாக நமக்கு வந்து சொல்லி தருவாங்க. பிடெக்கில் வந்து டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணுறதுல ஃபோக்கஸாக இருப்பாங்க, அதாவது ரியல் டைம் அப்ளிகேஷனில் வந்து நிறைய ஃபோக்கஸாக சொல்லி தருவாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் அப்படிலாம் கிடையாது, ரெண்டுக்குமே ஒரே சிலபஸ் தான் இருக்கும். அதாவது காப்பி பேஸ்ட்டாக தான் இருக்குமே தவிர ரெண்டுக்கும் வெவ்வேறாக இருக்கும், ரொம்ப வந்து ப்ராக்டிக்கலாக இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. இன்னொரு பெரிய உண்மையை சொல்லணும்னா ரெண்டுக்கும் ஒரே ஃபேக்கல்ட்டி தான் இருப்பாங்க. இந்த B.E B.Tech அப்படிங்கிற ரெண்டு கோர்ஸுக்குமே ஒரே ஃபேக்கல்ட்டி தான் வருவாங்க. அதாவது ஒரே ஃபேக்கல்ட்டி அங்கே கிளாஸ் எடுத்தவங்கன்னா இங்கேயும் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. கிளாஸ் செட்டப் கூட ஒரே மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லேபுமே ஒரே லேப் தான். ஸோ நேம் தான் வேறு ஒரே தவிர பெரிய சேஞ்ச் இல்லை. ஜாப் அண்ட் கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்க்கும்போது B.E படித்தா வேலை கிடைக்குமா, B.Tech படித்தா வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது நிறைய பேரோட கேள்வி. ஏன்னா நம்ம இத்தனை லட்சம் கட்டி படிக்கிறது பின்னாடி நம்ம நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே. ஸோ நம்ம எதை படித்தா நிறைய சம்பளம் வரும், அதில் படிப்போம் அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட எண்ணமாக இருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் பார்த்த வரைக்கும், இப்போ நான் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் பார்த்த வரைக்கும் இன்டர்வியூவில், அதாவது இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎல், விப்ரோ இது மாதிரி பெரிய கம்பெனிகள் ஆகட்டும், ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி ஆகட்டும், யாருமே நீங்கள் B.E படிச்சிருக்கீங்களா இல்லை B.Tech படிச்சிருக்கீங்களா அப்படின்னு உங்கள் ரெஸ்யூமை பார்த்து எடுக்க போகிறது கிடையாது. இப்போ நான் வந்து ஒரு கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து என்கிட்ட வந்து என் மேனேஜர் வந்து நீங்கள் வந்து ஒரு பர்சனை வந்து ஹையர் பண்ணுங்க அப்படின்னு என்கிட்ட வந்து ரெஸ்யூம் செட்டப் ரெஸ்யூம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து அந்த ரெஸ்யூமில் வந்து B.E படிச்சிருக்காங்களா B.Tech படிச்சிருக்காங்களா அப்படின்னு நாங்கள் பார்க்க போகிறது கிடையாது. நீங்கள் என்ன மாதிரி ஸ்கில்லாம் அப்டேட் பண்ணியிருக்கீங்க, உங்ககிட்ட என்ன ஸ்கில் இருக்குது, நீங்கள் பண்ண ப்ராஜெக்ட் என்ன, அது அது எந்த மாதிரியான ப்ராஜெக்ட்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரியான கம்பெனியில் என்ன ப்ராஜெக்டில் இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதான் பார்த்து செலக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த B.E பிடெக்குக்கும் இந்த கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. நீங்கள் நல்லா படித்து நல்ல ஸ்கில்ஸ் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். சில மித்ஸ்லாம் இருக்குது, அதை ஒன்று ஒன்றா உடைப்போம். B.Tech is better than B E அப்படின்னா இல்லைங்க. பிஇக்கும் பிடெக்குக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. நீங்கள் வந்து படிக்க போகிற காலேஜை பொறுத்து தான் அந்த கோர்ஸோட வேல்யூ இருக்குது. ஸோ நீங்கள் எங்கே படிக்கணும் அப்படிங்கிறது தான் மேட்ரை தவிர நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிறது இங்கே முக்கியம் கிடையாது. அதாவது பிஇயா பிடெக்கா படிக்கணுங்கிறது முக்கியம் கிடையாது. தென் ரெண்டாவது மித்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, B.Tech படித்தோம்னா கோர் கம்பெனியில் கோ கோரில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு கிடையாது. இன்னைக்கு மெக்கானிக்கல் படித்து கூட இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸில் ப்ரோக்ராமிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. சி இசிஇ படித்தவங்க கூட இங்கே வந்து ப்ரோக்ராமிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே என்ன படிக்கணும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, என்ன ஸ்கில் இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். மூணாவது மித்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, B.Tech படித்தா அப்ராடில் நிறைய வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அப்ராட் போனாலுமே B.E படித்தாலும் உங்களுக்கு நல்ல வேல்யூ இருக்குது. ஏன் இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் B.E தான் படித்தாங்க, அப்ராடில் நல்லா இருக்காங்க, நல்ல சேலரிலாம் பேக்கேஜ்லாம் உட்காந்துருக்காங்க. ஸோ B.E படித்தாலோ B.Tech படித்தாலோ எல்லா இடத்துலையுமே நல்லா படித்தா வேல்யூ இருக்குது. ஃபைனலாக சொல்லணும்னா, நீங்கள் என்ன படிக்கணும்னு முக்கியம் கிடையாது, உங்களுக்கு என்ன ஸ்கில்லு வளர்த்துக்கிறீங்க, நீங்கள் எதில் வந்து நாலேஜபிளாக இருக்கீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மார்க் ஜுக்கர்பெர்க், அவர் என்ன பார்த்தா படித்தார்? காலேஜில் drop out, university drop out Mark Zuckerberg இன்றைக்கி பெரிய ஒரு சோஷியல் மீடியாவோட சிஇஓ. அதே மாதிரி எலன் மஸ்க் வந்து பிசிக்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸில் பிஎஸ்சி பேச்சுலர் டிகிரி தான் படித்தார். ஆனால் இன்றைக்கி மார்ஸுக்கே ராக்கெட் விடுறாரு. ஸோ நீங்கள் என்ன படிக்கிறீங்கன்னு முக்கியம் கிடையாது, நீங்கள் எங்கே படிக்கிறீங்க, என்ன நாலேஜை வளர்த்துக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். ஓகே ப்ரோ, எல்லாம் ஓகே. இப்போ நான் வந்து பிஇயா பிடெக்கா அதில் ரெண்டுமே வந்து ஒன்று தான் சொல்லிட்டீங்க. இப்போ நான் எதை ஃபோக்க சூஸ் பண்ணணும், இப்போ நான் வந்து அப்ளிகேஷன் போட போகிறேன், நான் எதை வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து கோர்ஸ் சூஸ் பண்ணும்போது நீங்கள் எதில் ஃபோக்கஸ் பண்ணணும்னா பிஇயா பிடெக்கா அப்படிங்கிறத விட்டுட்டு நீங்கள் காலேஜு நல்ல காலேஜா அப்படின்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அதாவது நேக் ரேங்கிங்கில் நல்ல ரேங்கிங்கில் இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து அந்த காலேஜில் வந்து ஃபேக்கல்ட்டி, லேப் ஃபெசிலிட்டிலாம் எப்படி இருக்குது அதை போய் விசாரிச்சுங்க. நிறையா வந்து லேட்டஸ்ட்டான எக்யூப்மெண்ட்லாம் அந்த காலேஜில் இருக்கா, அதை ரியல் டைம் அப்ளிகேஷன்லாம் ஒர்க் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி தர்றாங்களா அப்படிங்கிறத விசாரிச்சுக்கோங்க. தேர்டு வந்து அந்த காலேஜுக்கு வந்து நல்ல பிளேஸ்மெண்ட் தர்றாங்களா, அதாவது காலேஜில் வந்து கேம்பஸில் வந்து கம்பெனிஸ் வந்து எடுத்துக்க போகிறாங்களா, அந்த மாதிரி வந்து ஹிஸ்ட்ரி எப்படி இருக்குது, பிளேஸ்மெண்ட் ஹிஸ்ட்ரி எப்படி இருக்குது அப்படி அதையும் பார்த்துக்குங்க. தென் ஃபோர்த்து வந்து இந்த காலேஜ் வந்து மற்ற கம்பெனிஸ் கூட எப்படி டைஅப் வச்சுருக்காங்க, அதாவது இன்டர்ன்ஷிப்புக்கு வந்து எப்படி அனுப்புகிறாங்க, ஸோ இந்த மாதிரி வேல்யூலாம் வந்து காலேஜில் இருக்கா அப்படின்னு இதை ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் காலேஜ் சூஸ் பண்ணுங்கள். அந்த காலேஜில் B.E இருந்தாலோ B.Tech இருந்தாலோ உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸோ, உங் நீங்கள் எதில் பேஷனாக இருக்கீங்க, இப்போ இந்த கம்ப்யூட்டர் நான் ப்ரோக்ராமிங் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் பி பிஇஓ பிடெக்கோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா ஐடி இல்லைனா பிடெக்கில் வந்து இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா artificial intelligence and data science தராங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து மெக்கானிக்கல் இன்ட்ரெஸ்டிங்கன்னா நீங்கள் வந்து பிஇஓ பிடெக்கோ மெக்கானிக்கல் எடுத்துக்கலாம். உங்களோட பேஷன் எதில் இருக்கோ அதைப்படி நீங்கள் கோர்ஸ் சூஸ் பண்ணிக்கிங்க. அது பிஇயாக இருந்தாலும் B.Tech இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஓகே, கன்க்ளூஷன். முதல்ல உங்களுக்குள்ளே உள்ள பேஷனை கண்டுபிடிங்க. அந்த பேஷனுக்கு தகுந்த மாதிரி நல்ல காலேஜை சூஸ் பண்ணுங்கள். அந்த காலேஜில் B.E இருந்தாலும் B.Tech இருந்தாலும் அந்த கோர்ஸை நீங்கள் எடுங்க. ஓகே, ஸோ நல்ல காலேஜை சூஸ் பண்ணுங்கள், நல்ல கைடன்ஸோட படிங்க. நீங்கள் இன்ஜினியர் ஆகிறது ஃபிக்ஸ், யாராலும் தடுக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி கன்ஃபியூஷனில் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்குன்னா உங்களோட கன்ஃபியூஷனை கமெண்டில் தெரிவிங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.